மகர ராசி மகர லக்னம். மகரம் அப்படின்னாலே வைராக்கியத்துக்கு பெயர் பெற்றவர்கள். எல்லா விஷயத்துலையும் அவர்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு பிடிவாத குணம் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு பக்கம் நிலம், இன்னொரு பக்கம் நீர். அதுக்கு தான் வந்து அதுக்கு முதலையை வந்து வடிவமாக கொடுத்துருப்பாங்க. முதல பிடி அப்படின்னு சொல்கிற மாதிரி முதல்ல பிடிச்சதுன்னா விடவே விடாது. அது மாதிரி ஒரு விஷயத்தில் அவங்க வந்து இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அதை சாதிச்சிருவாங்க. அதுதான் வைராக்கியத்துக்கு பெயர் பெற்றவர்கள் மகர ராசி மகர லக்னத்துக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இவர்களுக்கு இந்த வருடத்தில் வீடு, மனை, நிலம், பூமி இதுக்கான யோகம் எப்படி இருக்குன்னு டேரட் கார்டு மூலமாக நாம் பார்ப்போம். 6 நாணயங்கள் கார்டு உங்களுக்கு வந்திருக்குது. இந்த 6 நாணயங்கள் அப்படின்னாலே நாணயங்கள் அப்படிங்கிறது பணத்தை சொல்லக்கூடியது. இது பூமி தத்துவம். அப்போ நாம் ஒரு வீடோ நிலமோ இதுக்காக நம்ம இது பண்ணும்போது அந்த பூமிக்கான கார்டே வந்து அதுலேயும் வந்து தராசு வைத்திருக்கக்கூடியது அப்படிங்கும்போது அது சனியை குறிக்கக்கூடியது, சனி பகவானை குறிக்கக்கூடியது. துலாத்தில் தான் சனி பகவான் உச்சமாவார். துலா ராசி துலா கோள் அப்படிங்கிறது தான் வந்து சனி பகவானே ஒரு நாய தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க.